கண்ணியமான நல்லடியார்களே, இதற்கு முந்தைய பாடத்தில் நாம் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சூராவை தஜ்வீத் சட்டங்களை பயன்படுத்தி விளக்கமாக பார்த்தோம். இப்பொழுது நாம் அதே சூறாவை எளிமையான முறையில் மனப்பாடம் செய்வதற்காக வேண்டி பார்க்க போகின்றோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
இப்பொழுது நாம் ஒவ்வொரு வார்த்தையாக ஓதி சேர்த்து ஓதுவோம். கவனியுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன். குல் யா அய்யுஹல் காஃபிரூன். அடுத்தது லா அஅபுது மா தஅபுதூன். லா அஅபுது மா தஅபுதூன். இந்த இடத்துல கவனிங்க, இந்த சூறாவில் ஊதா கலரில் போட்ட முதல் வரி மூணாவது வரி இரண்டையும் கவனிங்க. ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. இந்த சூறா ஓதும்போது ரொம்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டும். இப்போ ஓதுறேன் கவனிங்க, ஒவ்வொரு வார்த்தையாக ஓதி சேர்த்து ஓதுறேன் கவனிங்க. வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது. வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது. அடுத்த வரி வலா அனா ஆபிதும் மா அபத்தும். இந்த இடத்துல வரக்கூடிய அனா என்ற வார்த்தையை அனன்னு ஓதணும், மறந்துடாதீங்க. திரும்ப நான் ஓதுறேன். வலா அன ஆபிதும் மா அபத்தும். அடுத்த வரி வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது. வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது. அடுத்த வரி லகும் தீனுக்கும் வலியதீன். லகும் தீனுக்கும் வலியதீன். இப்போ சேர்த்து ஓதுறேன் கவனிங்க.
குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅ்புது மா தஅ்புதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅ்புது வலா அன ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅ்புது லகும் தீனுக்கும் வலிய தீன். மீண்டும் ஒரு முறை ஓதினால் இன்ஷா அல்லாஹ் நன்றாக மனப்பாடமாகும். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅ்புது மா தஅ்புதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅ்புது வலா அன ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅ்புது லகும் தீனுக்கும் வலிய தீன்.